ஓவர் நைட்டில் மாறிய தமிழக அரசியல் களம். pawan kalyan பவரை பார்த்து ஆடிப்போன திமுக. தென்னாட்டுடைய பால் தாக்கரே என்று பார்க்கக்கூடிய pawan kalyan இந்து முன்னணி மதுரையில் நடத்திய முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்றதன் மூலமாக தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இரண்டு கோடி தெலுங்கர்கள் புலம்பெயர்ந்திருப்பதாக டெல்லியைச் சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபாலன் தெரிவித்துள்ளார். இதில் கிட்டத்தட்ட அறுபது முதல் எழுபது லட்சம் வாக்குகளை பவன் கல்யாணின் இந்த விசிட் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அள்ளித்தரும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையம் தமிழகத்தில் பேசப்படும் மொழிகள் பற்றி விவரங்களை வெளியிட்டது. அதில் ஆறு புள்ளி நான்கு கோடி பேர் தமிழ் பேசுகிறார்கள். இரண்டாவது இடத்தில் சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் பேர் தெலுங்கு மொழியை பேசுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி தெலுங்கு மொழி பேசும் மக்களின் வாக்கு வங்கியும் தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தற்போது தெலுங்கு மக்களின் வாக்குகள் பெரும்பாலும் திமுகவுக்கு தான் செல்கிறது. அந்த வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர பாஜகவின் அகில இந்திய தலைமை விரும்புகிறது. அதாவது பவன் கல்யாணை வைத்து தமிழகத்தில் அரசியல் செய்வதன் மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தெலுங்கு மக்களின் வாக்குகள் கிடைக்கும் என கணக்கு போடுகிறது. தமிழகத்தில் கன்னியாகுமரி, நீலகிரி தவிர அனைத்து மாவட்டங்களிலும் தொகுதிக்கு குறைந்தபட்சம் நான்காயிரம் தெலுங்கு பேசும் மக்கள் இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் வாக்கு வங்கிகளாக மட்டுமே திமுக தங்களை பயன்படுத்துவதாக கோபத்தில் இருக்கின்றார்கள். எனவேதான் அவர்கள் தங்களுக்கான தலைவரை வைகோ வருவார் என நம்பினார்கள். அது நடக்காததால் விஜயகாந்துக்கு வாக்களித்தார்கள். தற்போதும் தேமுதிகவுக்கு கீழே இறங்கிவிட்டது. இதனால் பவனுக்கு ஆதரவு கிடைக்கலாம். விரைவில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக பவன் பிரசாரம் செய்ய இருக்கின்றார். இதனால் திமுகவுக்கு மதிமுகவுக்கு சிக்கல் ஏற்படும். இந்த கணக்கையெல்லாம் போட்டுத்தான் பவன் கல்யாணை தமிழகத்தில் தொடர்ந்து களமிறங்கியிருக்கிறது பாஜக என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஏற்கனவே சமூக வாரியான வாக்குகளை தட்டி தூக்க அமித்ஷா வியூகம் வகுத்து வருகின்றார். ஏற்கனவே முக்குலத்தோர் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அல்லவே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை கூட்டணிக்குள் வைத்திருக்கின்றார். அடுத்ததாக வன்னியர் வாக்குகளுக்காக அமித்ஷாவுடன் நேரடி பார்வையில் பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். நாடார் வாக்குகளை அல்ல தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், கவுண்டர் வாக்குகளுக்கு அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி என விதவிதமாக நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்கின்றனர். இந்த வரிசையில் லட்சக்கணக்கான தெலுங்கர்களின் வாக்குகளை திமுகவிடமிருந்து பிரிக்கவே பவன் கல்யாணை அமித்ஷா தமிழகத்தில் களமிறக்கியுள்ளாராம்.
இன்று மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறோம், அருளை பெருக்கிறோம், குங்குமம் பெருக்கிறோம், பிரசாதம் கிடைக்கிறது. ஆனால் இந்த தலைமுறைக்கு தெரியாத ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒரு காலத்தில் மதுரையே இருண்டு கிடந்தது. நமக்கு ஒளி கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒளி இல்லை. நமக்கு சிந்தூர் கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் சிந்தூர் கொடுக்க ஆள் இல்லை.
எந்த ஒளிப்பாடும் இல்லை. கோயில் நொறுங்கி போய் இருந்தது. ஏன் தெரியுமா? பதினாலாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் மதுரையை மாலுக் கஃபூர் லூட் பண்ணினான். அதன் பிறகு அறுபது வருஷங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோவிலில் விளக்கு இல்லை. மீனாட்சி அம்மன் கோயில் மூடப்பட்டிருந்தது. அது மதுரையின் இருண்ட காலம். பதினாலாம் நூற்றாண்டின் முடிவில் மதுரையில் மீண்டும் ஒளி பிரிந்தது. அந்த ஒளி விளக்கை ஏற்றி வைத்தார் விஜயநகர இளவரசர் குமார கம்பனன். இதுல இருந்து என்ன தெரிந்தது? நமது நாட்டு நம்பிக்கைக்கு அழிவில்லை, அதம் யாராலும் அழிக்க முடியாது. நமது கலாசாரம் ரொம்ப ஆழமானது, நம்மை அசைக்க யாராலும் முடியாது. கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை நமது அறம் ஆழமாக இருந்தது. அது இன்றும் ஆழமாக இருக்கிறது, இனியும் ஆழமாக இருக்கும்.